அனைவருக்கும் வணக்கம் என்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி விநாயக சதுர்த்தி வருதுக்கு இந்த விநாயக சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம் இந்த விநாயக சதுர்த்தி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம் அந்த வகை விநாயக சதுர்த்தி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வேறு சிலமான பலன்களை உண்டு பண்ணும் அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அவர்களுக்கு என்ன மாதிரியான சாதகமான நிலைகள் உருவாக போகிறது இந்தெந்த விஷயத்தில் பாதகமான விளைவுகளை அவர்கள் சந்திப்பாங்க மொத்தத்தில் விநாயக சதுர்த்தி என்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அது நன்மையாக தீமையாக அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தை நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் அதனால் ஸ்கப்பை நாம் கடைசி வரைக்கும் பார்க்க நிறைய விஷயங்களை உங்களால் தெரிந்து கொண்டு பலன் பெற முடியும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களை வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மகர ராசி அன்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற அதிகளவில் வாய்ப்புகள் இருக்குது எந்த ஒரு நேரத்திலையும் கொஞ்சம் சூதானமாக நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று இருப்பினும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இல்லைங்க வீட்டில் திருமண வைபவங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப்பெறும் நல்ல பண்பாளர்களினுடைய நட்பும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க மனதில் தெய்வ பக்தி மேலிடும் அரசு பதவியில் உள்ளவர்கள் தயவால அனுகூலமான பலன்கள் அடைவீங்க நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும் எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகும் வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற தகுந்த அக்கறையுடன் படிக்கிறது அவசியமாகிறது வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் லாபம் தரக்கூடிய வகையில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் மனதில் நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறன் அதிகரித்து காணப்படும் நல்ல ஆரோக்கியம் ஏற்படும் அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கப் தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருங்க சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாம் கடன் கொடுத்தவங்க கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் மூலமாக பணம் வருவாய் அதிகரித்து காணப்படும் வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமம் மின்றி கிடைக்கப் உறவுகள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் துழைப்பாளர் அகம் மகளும் எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படும் அரசு பதவியில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளின் தயவால பயன் பெறுவாங்க அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடைபெற வாய்ப்புகள் இருக்க புதிய நண்பர்கள் சேர்க்கையும் தொழில் லாபம் ஆகியவையும் ஏற்படும் கற்பனை வளம் பெருகும் தாய் மூலமாக நன்மைகளும் உருவாகும் சிலருக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம் எடுத்த காரியங்களில் சிலருக்கு தடை தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதாக செய்யும் அதே மாதிரி உயர் அதிகாரியை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அதே மாதிரி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்க்க முடியும் அதனால் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்க நீங்கள் எப்போதும் பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரித்து காணப்படலாம் புது புது முயற்சியில் ஈடுபட்டு நல்ல வேலைகளை செய்யக்கூடிய யோகம் ஏற்படும் சுபகாரிய செலவுகளும் ஏற்படலாம் அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க புதிய முயற்சிகள் மூலமாக பண வருமானம் அதிகரிக்கும் பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும் வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்துவிடுவீங்க தாய் மூலமாக நன்மைகள் ஏற்படும் சிலருக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம் எடுத்த காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்பட செய்யும் உயர் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலமாக பண பலன்களை நீங்கள் அடைவீங்க வாகனங்களில் போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்த்து கொள்ளலாம் இருப்பினும் கவனமாக இருக்க பாருங்கள் நீங்கள் எப்போதுமே பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம் புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல வேலையில் சேரக்கூடிய யோகம் ஏற்படும் சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம் அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய புதிய முயற்சிகள் மூலமாக பண வருமானம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்குது பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியினுடைய பூரண ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறும் வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே உங்களுக்கு வசூல் ச வசூல் வந்து ஆகிடும் புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமான வருவாய்ப்பிருக்கம் ஏற்படலாம் தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வர ஆரம்பிக்கும் வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்க அதிகாரிகள் நட்பால ஆதாயத்தை பெறவிங்க சுபகாரியங்களுக்காக வீடு விழா கோலமாக காணப்படும் திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால ஆதாயமும் மகிழ்ச்சியும் உண்டாகலாம் நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும் பிறர் மேல இறக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை செய்ய தொடங்குவீங்க அதே மாதிரி அனைத்து முயற்சிகளும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி வகை சுடக்கூடிய வகையில் இருப்பு இருக்குங்க அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும் சந்ததி விருத்தி ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது அதே மாதிரி அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும் வீரம் பொங்கும் உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும் இசை ஆர்வத்தால் சங்கீத சபாக்களுக்கு சென்று இசை கேட்டு அடைவீங்க நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்களும் ஏற்படலாம் மகான்களினுடைய தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மனதில் அமை நிலவுங்க புண்ணிய திருத்தலை யாத்திரைகள் போகிறதுனால மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும் சீரான பொருளாதார உயர்வுனால எப்போதுமே மனதில மகிழ்ச்சி இருக்கும் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப்பெறுவீங்க குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசை நிறைவேறதுனால குதூகலமாகவே இருப்பாங்க அவர்கள் வந்து தொழில் விஷயமா வியாபார விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது अीमरी குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்துவீங்க வியாபாரிகள் தங்களுடைய வாக்காள வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பிறக்குவாங்க பெற்றோர்களால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலமும் சிலருக்கு குழந்தை பிறப்புகளுக்கான வாய்ப்பு உருவாகும் உல்லாச பயணங்களால் சந்தோஷம் ஏற்படுங்க மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கப்பெறும் வாக்குவன்மை ஊங்கும் புதிய வியாபார युक्त अधिक लाभते உங்களுக்கு கொடுக்கும் சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்க பூரண செய்யன சுகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் பிறருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் மேலுங்கும் நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய பழக்கத்தால் நல்ல முன்னேற்றம் உருவாகலாம் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு தொழிலில் உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இருக்கும் அதே மாதிரி மகான்களினுடைய ஆசையும் புதிய தொடர்புகளில் நன்மைகளும் ஏற்படுங்க போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கப்படுவீங்க புத்திர பாக்கியம் சுபகாரிய நிகழ்ச்சிகளில் நீங்கள் வந்து கலந்து கொள்வீங்க இதன் காரணமாக பார்க்கும் பொழுது இல்லத்தில் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலங்கட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி பழைய கடன்கள் வந்து சீக்கிரமாகவே வசூலாகும் எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவாலை மணமகளும் விரிவாக்கங்கள் செய்கிறதுனால தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும் தெய்வ பிரார்த்தனையால் வேண்டியது நிறைவேறும் புதிய தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கப்பெறும்